Hi everyone, ஒவ்வொரு வருடமுமே இலங்கை சட்டக்கல்லூரி law college வந்துட்டு மாணவர்களை வந்துட்டு நேரடியாக சட்டக்கல்லூரிக்கு இணைத்துக் கொள்வதற்காக ஒரு நுழைவு பரீட்சை, ஒரு Entrance exam ஒன்று நடத்துறாங்க. இந்த Entrance எக்ஸாமின் அடிப்படையில் தான் மாணவர்கள் என்ன செய்றாங்கன்னா சட்டக்கல்லூரியில சட்ட கல்வியை தொடர்வதற்கான அனுமதி என்ன செய்ய வழங்கப்படுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சை எப்போ நடக்கும், அதுக்குரிய அப்ளிகேஷன் எப்போ கோல் பண்ணப்படும் என்று நீண்ட காலமாக பல்வேறு எதிர்பார்த்திருந்த ஒரு விடயம். இது ஏற்கனவே இந்த வருட ஆரம்பத்திலேயே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் அளவு கோல் பண்ணப்படும் என்று இந்த அப்ளிகேஷன் கோல் பண்ணப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சையில புதிய சில ஸ்ட்ரக்சர் சேஞ்சுகள், அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த எக்ஸாம்ல கட்டமைப்பு மாற்றங்கள், சிலபஸ் மாற்றங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்குது. ஸோ இந்த சிலபஸ் மாற்றங்கள் காரணமாக என்ன செய்யப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் அது குறித்த மே மாதம் கோல் பண்ணப்படாம நேற்றைய தினத்திலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா இந்த Entrance எக்ஸாமுக்குரிய அப்ளிகேஷனை law college பரீட்சை திணைக்களத்தினூடாக கோல் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே நாங்கள் என்ன செய்யறோம்னா ஒரு வீடியோவில் பார்த்துருக்கிறோம் என்னென்ன ப இந்த பரீட்சையில் செய்யப்படுகிற மாற்றங்கள் என்ன, என்ன புதிய பாடங்கள் சேர்க்கப்பட்டிருக்குது, இந்த புதிய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்க போதும் என்ற விடயங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். அந்த வீடியோடைய லிங்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை வந்துட்டு பார்த்துக் கொள்ளலாம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டுக்காக மாணவர்களை சேர்த்துக் கொள்வதற்கான இந்த விண்ணப்பங்கள் தான் இலங்கை சட்டக்கல்லூரியால் நேற்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதியிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் கால் பண்ணப்பட்டிருக்குது. இதுக்குள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்குள்ள இந்த law college entrance எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதுக்காக காத்திருந்தவர்கள், இந்த பரீட்சைக்கான தயார்படுத்தல்களை மேற்கொண்டவர்கள் என்ன செய்ய யாருமே என்ன செய்யலாம்னா இந்த பரீட்சைக்காக நீங்க இலங்கை பரீட்சை திணைக்களத்தினுடைய வெப்சைட்ல போய் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் இதை நீங்க விண்ணப்பிக்கணும். ஸோ ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல விடயங்கள் என்ன செய்யணும், புதிதாக சில இன்ஸ்ட்ரக்ஷனும் என்ன செய்யப்படும்னா லோ காலேஜால வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பரீட்சையில வந்துட்டு நீங்க சில கல்வி தகமைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கல்வி தகமைகள் பூர்த்தி செய்யாதவர்கள் கூட என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த பரீட்சையை எழுதுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுவதற்கான சில விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குது. அதே போல நீங்க பரீட்சை எழுதுற நேரத்துல எழுத வேண்டிய பாடங்கள் என்ன, அந்த பாடங்கள்ல என்னென்ன விடயங்கள் வந்துட்டு பரிசோதிக்கப்பட போகுது, புதிதாக உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற மாற்றம் செய்யப்பட்டிருக்கிற இந்த சிலபஸ் பிரகாரம் என்னென்ன விடயங்களும் கூட மொழித்திறன் பேப்பர்ல கேள்வியாக கேட்கப்பட போகுது. என்னென்னால் மூன்று மணித்தியாலங்களாக இருந்த மொழித்திறன் பேப்பர் இப்பொழுது ஒன்றரை மணித்தியாலமாக மாற்றப்பட்டிருக்குது. தமிழ் அல்லது சிங்களம்னு மட்டும் இருந்தது, அல்லது இப்ப ஆங்கிலமும் கட்டாயமும் சிங் தமிழ் அல்லது சிங்களமும் கட்டாயமாக செய்யணும் என்று மொழித்திறன் பேப்பர் மாற்றப்படுது. ஸோ இந்த விடயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல நீங்க லோ காலேஜுக்கு தெரிவு செய்யப்படுறதுக்கு என்னென்ன புள்ளிகளை அடிப்படையாக வச்சுக்கொண்டு நீங்க law college தெரிவு செய்யப்பட போறீங்கன்ற விடயமும் வித்தியாசமாகத்தான் என்ன செய்யணும் சொல்லப்பட்டிருக்குது. ஏற்கனவே இருந்த முறையில் இல்லை.
அதில் வந்து மொழித்திறனை நாங்கள் கவனிக்க மா மொழித்திறன் வந்துட்டு மொழித்திறன் இது ஆங்கிலமாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும் இதெல்லாம் என்ன செய்ய போற போகிறது இல்லைன்னா லா காலேஜுக்கு செலக்ட் பண்ண போகிறதுக்கு கருத்தில் எடுக்கப்பட மாட்டாது. அது ஐக்யூ ஜிகே என்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த விடயங்களும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா பரீட்சை கட்டணங்கள் தொடர்பான விடயம், லா காலேஜுடைய கட்டணங்கள் எப்படி அதை கட்டணங்களை செலுத்தணும், என்னென்ன விஷயங்கள் என்ற விடயங்கள், இப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்கள் என்ற விஷயங்களை தான் நாங்கள் என்ன செய்யணும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இந்த வீடியோடைய முதல் பகுதியில் நாங்கள் இந்த விஷயங்களை பார்க்க போகிறோம். அடுத்த பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளை பண்றது, இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது இது ஆன்லைன் மூலமாக கேட்டுக்கிற காரணத்தால எப்படி இதை அப்ளை பண்ணலாம், என்னென்ன விடயங்கள் அதில் சொல்லப்பட வேண்டியிருக்குது, சில விடயங்களை எப்படி அந்த பற்றுச்சீட்டுகளை காசு கட்டுறது எல்லாமே ஆன்லைன் மூலமாக செய்யப்பட வேண்டியிருக்கிறது காரணத்தால இதை எப்படி அப்ளை பண்ணலாம் என்ற விடயத்தை இந்த வீடியோடைய செகண்ட் பார்ட்ல நாங்கள் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா பார்க்கலாம். ஸோ யாராவது நீங்கள் law college entrance exam எழுதுறதுக்கு தயாராக இருக்கிறீங்கன்னு சொன்னா, அல்லது இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா, அல்லது உங்களோட குடும்பத்திலேயோ நண்பர்களுக்குள்ள யாராச்சும் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும்னு இருக்கிறாங்கன்னா கட்டாயமா என்ன செய்யுங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா இப்படியாக எக்ஸாம் எழுத காத்திருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதே மாதிரி பல விஷயங்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா எங்களை சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற சில விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு சில தெளிவின்மை அல்லது உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களோட கேள்விகளையும் என்ன செய்யுங்கன்னா மறக்காம கட்டாயமா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அந்த விடயங்களுக்கும் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள என்ன செய்யலாம்னு சொன்னா என்ன விஷயம் என்றதை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்க. அதே போல உங்களோட குடும்பத்தில் சில அண்மையில தான் ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வந்தது. இந்த ஏ லெவல் ரிசல்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சொல்லப்பட போகின்ற இந்த சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சைக்குரிய கல்வி தகமைகளை பூர்த்தி செய்தவர்கள் சிலர் இருப்பாங்க. அப்படியானவர்களுக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னா இந்த law college entrance exam எழுதுறதுக்குரிய ஆர்வத்தை என்ன செய்யுங்கன்னா கட்டாயம் கொடுங்க. அவங்களோடையும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. இப்படியாக நிறைய பேர் என்ன செய்யுங்கன்னு சொன்னா law college entrance exam எழுதுறதுக்குரிய என்ன செய்யுங்கன்னு சொன்னா வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுங்க. ஏனென்று சொன்னா பொதுவாகவே சொல்ல போனீங்கன்னா இந்த தமிழ் பேசுற சமூகத்துல, அது முஸ்லீமா இருக்கலாம் தமிழா இருக்கலாம், யாரோ தமிழ் பேசுற தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட இந்த தமிழ் பேசுற சமூகத்துல இந்த law college entrance exam எழுதுற ஆட்கள் எண்ணிக்கை மிக குறைவானது. ஒப்பீட்டளவில் இப்ப கொஞ்சம் அதிகரிச்சதுக்கு அண்மைய காலங்கள்ல இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கிறவங்களோட எண்ணிக்கையை விட எழுதுறவங்களோட எண்ணிக்கையை விட அதே போல இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த இந்த டெவலப்ட் ஏரியாஸ், அதாவது இப்போ கொழும்பு, கண்டி இந்த மாதிரியான இடங்கள், சரிதானே, குருநாகலை போன்ற இந்த பெரிய இலங்கையுடைய முக்கியமான மாவட்டங்கள்ல எழுதப்படுற விதத்தை விட அந்த வீதங்கள் அதுல இருந்து பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்களோட எண்ணிக்கை என்பது அதிக அளவிலே இருக்குது. அது குறிப்பாக அவங்க ஏ லெவல் எக்ஸாம் எழுதின உடனே என்ன செய்யறாங்கன்னா இந்த பரீட்சைக்கு வராங்க. ஸோ அப்போ என்ன செய்யுங்கன்னா எங்கட பகுதிகளில் குறிப்பாக வடகிழக்கு போன்ற பகுதிகள் எல்லாம் ரொம்ப குறைவானவர்களாக அந்த பரீட்சைக்கு தோற்றுறாங்க. அதுவும் தமிழ் பேசுறவங்க இன்னும் குறைவாக. ஸோ அந்த ஒரு விடயத்தை இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்ச ஏ லெவல் ரிசல்ட்ஸ் உள்ள டூ சிஎஸ் என்ற ரிசல்ட்ஸை பெற்றுள்ள இதில் சொல்லப்படுகின்ற தகமைகளை பூர்த்தி செய்த எல்லாரோடையும் என்ன செய்யுங்கன்னா கட்டாயமாக இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ வீடியோ வந்துட்டு நாங்கள் அடுத்த விஷயத்தை நாங்கள் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக நாங்கள் அதை பார்க்க போகிறோம். ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் law college entrance எக்ஸாமுக்கு இப்போ அப்ளை பண்ணுறதுக்குரிய தகமைகளாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், ஆக்கள் எப்படி தேர்வு செய்யப்பட போகிறாங்க, என்னென்ன பாடங்களில் வந்து நீங்கள் பரீட்சை எழுதணும், பரீட்சை கட்டணம் எப்படி என்ற பல விடயங்கள் தொடர்பாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷனாக சொல்லப்பட்டுகிற விடயங்களை நாங்கள் ஒரு பகுதியிலையும், இது அடுத்த பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நாங்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தில் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் இதை அப்ளை பண்ணலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு போஸ்ட்டில் அனுப்புறதோ அல்லது ஃபிசிக்கலான முறையில் செய்கிற செயற்பாடுகள் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஆன்லைன் மூலமாகத்தான் இந்த பரீட்சைக்கு விண்ணப்பிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தால் அதை எப்படி செஞ்சு கொள்ளலாம் என்ற விஷயங்கள் நாங்கள் இந்த வீடியோடைய இரண்டாம் பகுதியிலையும் பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை சொல்லப்பட்ட மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டுக்கு சேர்த்துக்கொள்வதற்கான விண்ணப்பங்களை கோல் பண்ணியிருக்கிறாங்க. இது இலங்கை பரீட்சை திணைக்களத்தினுடைய அந்த இணையதளத்தில் தான் அதுக்குரிய விண்ணப்பங்கள் வந்திருக்கு. அதை நீங்கள் பூர்த்தி செய்யணும்னு சொல்லியிருக்குது. அதை நாங்கள் செகண்ட் பார்ட்டில் பார்த்துக்கொள்ளலாம். இதை வந்துட்டு கட்ட சில இன்ஸ்ட்ரக்ஷன்களை சொல்லிக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து நிரப்பும் போது கட்டாயமாக இங்கிலீஷில் தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா இந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணணும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. இங்கிலீஷில் மூலமாக மட்டும் செய்யணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதை நிரப்புறதுக்கு முதலே இந்த சொல்லப்படுற மாதிரி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்கள் கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணி இந்த விண்ணப்பங்களை நீங்கள் நிரப்புங்கன்னு தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஆரம்பத்திலே வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த பரீட்சைக்கான விண்ணப்பிப்பதற்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இந்த பரீட்சைக்குரிய தகமைகளாக என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முதல்ல அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இலங்கை பிரஜையாக இருக்கணும் என்ற ஒரு விஷயம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா பதினேழு வயது இந்த அப்ளிகேஷனை பூர்த்தி செய்கிற அன்றைக்கு கட்டாயமா இருக்கணும்னு சொல்றாங்க. பதினேழு வயசு பூர்த்தி செய்த ஒருவராக இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எட்டாம் மாசம் இருபத்தி ஏழாம் திகதி அன்று அல்லது அதுக்கு முதல் பிறந்தவர்கள் மட்டும்தான் என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த பரீட்சைக்காக விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இலங்கையினுடைய எடுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வித்தகமை என்ன கேட்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா உயர் ஏ லெவல் கல்வித்தகமையாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய பரீட்சை திணைக்களத்தால் நடத்தப்பட்ட அந்த உயர்தர பரீட்சையிலேயோ சரி அல்லது யூகேயினுடைய ஜெனரல் உயர்தர பரீட்சை பொது உயர்தர பரீட்சையிலேயோ சரி ஒரே தடவையில் என்ன செஞ்சிருக்கணும்டா டூ சிஎஸ் என்ற ரிசல்ட்ஸ் அவங்க எடுத்துக்கணும். ரெண்டு திறமை சித்தி ஒரு சாதாரண சித்தி என்று சொல்லப்படுது. அப்படின்னா டூ சிஎஸ் எடுத்திருக்கணும் கட்டாயம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே தடவையில் எழுதணும்னு சொல்றாங்க. இதுல சிலருக்கு டவுட் வாரது, எந்த ஸ்ட்ரீம்ல எழுதியிருந்தா பரவாயில்லையான்னு. இந்த ஸ்ட்ரீம் எல்லாம் பிரச்சனை இல்லை, ஏதோ மூன்று பாடங்கள்ல டூ சிஎஸ் என்றது கட்டாயமாக அவங்க எடுத்திருக்கணும். சரிதானே? அதே போல ஒரு ஒன் சிட்டிங்ல அது இருக்கணும்னு சொல்றாங்க. ரைட். அதே போல பார்த்தீங்கன்னா இதுக்குரிய ஓ லெவல் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா ஓ லெவல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இது கட்டாயமாக நீங்கள் இங்கிலீஷில் வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சி என்ற அந்த ரிசல்ட்ஸ் நீங்கள் எடுத்திருக்கணும், திறமை சித்தி இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் அது தமிழாக இருக்கலாம் அல்லது சிங்களமாக இருக்கலாம். அதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா சி என்ற சித்தியை வந்துட்டு பெற்றிருக்கணும். அப்போ இங்கிலீஷ் சியும் இருக்கணும். உதாரணமாக நாங்கள் தமிழ் என்ற விஷயத்தை பேசுறதால தமிழ்லையும் சி என்றது இருக்கணும். அல்லது சிங்களம் உங்களோட லாங்குவேஜ்னா சிங்களத்தில் சி இருக்கணும், தமிழ் இங்கிலீஷ்லையும் சி இருக்கணும். ஸோ இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னென்னா, சில நேரம் இந்த சொல்லப்பட்ட இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த ஏ லெவல் ஓ லெவல் இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன்லையும் சிலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தகமைகள் இல்லாத நேரத்தில் அவங்களும் என்ன செய்யலாம்னா விண்ணப்பிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்றை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, இந்த தகமைகள்ல குறைபாடு இருக்கிறவங்க யாருக்காச்சும் வேற தகமைகள், இதுக்கு ஈக்குவலான வேற தகமைகள், இதுக்கு சமாந்தரமான இணையான வேறு தகமைகளை அவங்க பூர்த்தி செய்திருப்பாங்கன்னு சொன்னா அவங்க இலங்கை சட்டக்கல்லூரியுடைய அனுமதியை பெற்று என்ன செய்யலாம்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த இப்ப இங்கிலீஷ்ல சி வேணும், ஓ லெவல்ல இங்கிலீஷ்ல சி வேணும்ன்றது ஒரு தேவைப்படுத்தப்பட்டிருக்குது கல்வி தகமையாக. இப்ப சிலருக்கு வந்து என்ன செய்யலாம்னா ஓ லெவல்ல இங்கிலீஷ்ல சி என்னது இல்லாம இருக்கலாம், அது எஸ் ஆக அல்லது ஃபெயிலாக இருக்கலாம்னு வச்சுக்கொண்டா உதாரணத்துக்கு அவங்களுக்கு சில நேரம் என்ன செய்யலாம்னா வேறு ஒரு தகமை அந்த ஆங்கிலத்துல வந்து இருக்கலாம். உதாரணம், ஒரு ஆங்கிலத்துல அவங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்துல வந்து ஒரு டிப்ளோமா பாடநெறியை பூர்த்தி செஞ்சிருக்கலாம், அல்லது ஒரு டிகிரியை பூர்த்தி செஞ்சிருக்கலாம், அல்லது ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் ஒன்றை பூர்த்தி செஞ்சிருக்கலாம். அப்படியான வேறு ஒரு தகமை ஒன்றை ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்துல அவங்க பெற்றிருக்கிறாங்கன்னு சொன்னா அதை வச்சு கொண்டு அவங்க அப்ளை பண்ணலாமான்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, Incorporated Council of Legal Education, இந்த சட்டக்கல்வி பேரவையினுடைய அனுமதி அதுக்கு கிடைக்கும் என்று சொன்னா என்ன செய்யலாம், நீங்க வந்து அதுக்கு அனுமதிக்கலாம். இதை வந்துட்டு நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, இது வந்துட்டு நீங்க இந்த தகமைகளை வச்சு நீங்க அப்ளை பண்ணணுமாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக நாங்க இதை திரையில தெரிகிற நீங்க அந்த இலக்கத்துக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னா தொடர்பு கொண்டு லோ காலேஜில் நீங்க உறுதிப்படுத்தி விட்டு நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அந்த தகமைக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியுமா என்று கேட்டு நீங்க என்ன செய்யலாம், உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு நீங்க விண்ணப்பிக்கலாம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த சந்தேகம் பல பேரால ஏற்கனவே எனக்கு டைம் என்ன செய்யணும்னா கேட்கப்பட்டிருந்தது. இப்ப எங்களுக்கு என்விக்யூ ஃபோர் ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, அல்லது ஒரு டிப்ளமா இருக்குது, இங்கிலீஷில் தான் சி இல்லாமல் இருக்குது, ஏ லெவலில் இப்படி ஒரு பாட பிரச்சனை இருக்குது, இப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன செய்யலாம்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் என்ன செய்யலாம்னா பயன்படுத்தலாம். கட்டாயமாக நீங்கள் லா காலேஜை தொடர்பு கொண்டு அந்த தெரிகிற திரையில் உங்களுக்கு தெரிகிற அந்த இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அனுமதி பரீட்சை எப்படி இருக்கும் என்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த அனுமதி பரீட்சை எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுமதி பரீட்சையை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக இதுக்கு முதல் நடந்தது போல இல்லாமல் இதுக்கு முதல் மூன்று பாடங்களை கொண்ட ஒரு பரீட்சையாக ரெண்டு பேப்பர்களை கொண்ட பரீட்சையாக தான் நடந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதனுடைய ஸ்ட்ரக்சர்கள் எல்லாம் சேஞ்ச் ஆக்கப்பட்டிருது, மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது இந்த சிலபஸ். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான்கு பாடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. பொது அறிவு ஜிகே, அதே போல நுண்ணறிவு ஐக்கியூ, அதே போல இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஸ்கில், அதே போல சிங்களம் அல்லது தமிழ் மொழி திறன் லாங்குவேஜ் ஸ்கில்லையும் என்ன செய்யறாங்கன்னா பாடங்களாக நான்கு பாடங்கள் கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த அனுமதி பரீட்சைக்கு தோற்றணும்னு சொல்லியிருக்குது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொது அறிவு பேப்பருக்கு ஒரு மணித்தியாலங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, ஐம்பது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஐக்கியூலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணித்தியாலங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது.
ஐம்பது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அதில் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ஆங்கில மொழித்திறன் என்றது ஒன்றரை மணித்தியாலங்கள் கொண்ட ஒரு பேப்பராக இருக்கும். அதே போல சிங்களம் அல்லது தமிழ் என்ற ஒரு பாடம் இருக்குது. அதுலேயும் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒன்றரை மணித்தியாலம் கொண்ட ஒரு பேப்பராக அது இருக்கும் என்று சொல்லப்படுது. ஏற்கனவே சிங்களம் அல்லது தமிழ் என்று சொல்லும் போது அது சிங்க இப்போ தமிழ் மொழி செய்கிறவங்க ஆங்கில மொழி பேப்பர் செய்யறதில்லை, மொழித்திறன் என்றது செய்யறதில்லை. சிங்களம் செய்யணும் அல்லது தமிழ் செய்வாங்க, அவங்க ஆங்கில மொழித்திறன் செய்ய மாட்டாங்க. ஐக்யூ ஜிகே பேப்பர் என்ன செய்வாங்கன்னா அவங்க இங்கிலீஷ் மீடியத்தில் செய்வாங்க, தமிழ் மொழித்திறன் செஞ்சா. இது முதல் இருந்த பழைய பரீட்சை கட்டமைப்பு. இப்போ வந்து எப்படி சொல்லிக்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் அது நாளையுமே செய்யணும், ஆங்கில மொழித்திறன் பேப்பரும் கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. அதே போல தமிழ் மொழித்திறன் அல்லது சிங்கள மொழித்திறனும் கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. ஸோ இதில் ஒரு மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விடயத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக கவனித்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் இதுக்கு முதல் வந்துட்டு மொழித்திறன் பேப்பர் தமிழ் அல்லது சிங்களம் அல்லது ஆங்கிலம் என்ற ஒரு மொழித்திறன் ஒன்று தான் ஏதோ செஞ்சிருந்தாங்க எல்லாருமே. நான் உட்பட அப்படியா தான் அந்த பரீட்சைகளை வந்து எதிர்நோக்கி இருந்தோம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்போ மூன்று மணித்தியாலங்களை கொண்ட ஒரு மொழித்திறன் பேப்பர் தான் இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மொழித்திறன் பேப்பர் வந்துட்டு இந்த ஆங்கில மொழித்திறனாக இருக்கட்டும் அல்லது தமிழ் மொழித்திறனாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒன்றரை மணித்தியாலங்கள் கொண்ட பேப்பராக இருக்குது. ஸோ இப்போ புதுசாக இந்த பரீட்சை எழுத போறவங்களுக்கு இதில் என்னென்ன விடயங்கள் கேள்வியில கேட்க போறாங்க, என்னென்ன விடயங்கள் இதில் பரிசோதிக்கப்பட போகுதுன்ற விஷயங்களை அதுலேயும் வந்து என்ன செய்யணும், அதையும் குறிப்பிட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன விடயங்கள் இதுல வந்துட்டு இந்த மொழித்திறன் பேப்பர், ஆங்கில மொழித்திறன் அல்ல தமிழ் அல்லது சிங்கள மொழித்திறன்ல என்னென்ன விடயங்கள் பரிசோதிக்கப்படும் சொன்னா, முதலாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஐம்பது வசனங்களை கொண்ட அளவுக்கான ஒரு கட்டுரை அல்லது ஒரு பயிற்சி டாக்குமெண்ட், பயிற்சி ஆவணம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஐம்பது வசனங்களை கொண்ட ஒரு கட்டுரை சொன்னா கட்டாயமாக என்ன செய்யணும்னா ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது சொற்களுக்குள்ள வரக்கூடிய ஒரு கட்டுரை என்று என்ன செய்யலாம், வினவப்படலாம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சுருக்கம் என்ற விஷயம் கட்டாயமாக உள்ளடக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது இங்கிலீஷா இருக்கட்டும் தமிழா இருக்கட்டும் ரெண்டுலையுமே இருக்கும் என்று சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா சொற்களஞ்சியம் அல்லது சொல்லகராதி, இந்த சொற்களஞ்சியம் என்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொற்களோட சம்பந்த அந்த மாதிரி விஷயங்களும் இணைக்க சேர்க்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இலக்கணம் வரும் என்று சொல்லியிருக்கிறாங்க, இலக்கண பகுதிகள். அதே போல ஒத்த கருத்து சொற்கள், எதிர்கருத்து சொற்களையும் என்ன செய்யும்னு சொன்னா வரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா கம்ப்ரஹென்ஷன் அல்லது பந்தி சார்ந்த வினாக்கள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கம்ப்ரஹென்ஷன், ஒரு பந்தியை தந்துட்டு வினாக்களை கேட்டு அதுக்கு ஆன்சர் பண்றது, அல்லது பந்தியில கேட்டுட்டு சரிபுல போறோமா, எப்படியோ அந்த கம்ப்ரஹென்ஷன் கிரகித்தல் சம்பந்தப்பட்ட வினாக்கள் ஒன்றும் கட்டாயமாக இருக்கும் என்று என்ன செய்யறாங்க சொல்லியிருக்காங்க. இவ்வளவு விடயங்களும் அந்த லாங்குவேஜ் பேப்பர்ல இருக்கும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கான என்ன மீடியத்துல நீங்க அப்ளை பண்ணலாம் என்று பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்துட்டு சொல்றாங்க விண்ணப்பதாரர்கள் யாருமே என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த ஜென்ரல் ஐக்யூ, சரி ஜிகே அல்லது ஐக்யூ இந்த ரெண்டு பாடங்கள்லையுமே அவங்க விரும்புகின்ற மொழிகள்ல என்ன செய்யலாம், எந்த ஒரு மொழியிலையுமே அவங்க தோற்ற முடியும். ஏன்னா ஏற்கனவே இதுலையும் வந்துட்டு ஒரு மாற்றம் இருந்தது. ஆனா இப்போ வந்துட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்க வந்துட்டு ஜிகே ஐக்யூ என்ற பேப்பர்களை நீங்க தமிழ் மொழி மூலமா தோற்றணும்னா தமிழ்லையே நீங்க தோற்றலாம். இங்கிலீஷ் பேப்பரும் செய்வீங்க, அதே போல தமிழ் மொழி பேப்பரும் செய்யலாம், தமிழ் மொழி பேப்பரும் செய்வீங்க. ஸோ அதுல பிரச்சனை கிடையாது. எந்த ஒரு மொழியிலையும் நீங்க அந்த பாடங்களை வந்து தோற்ற முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆங்கிலம் பாடத்தை வந்துட்டு எப்பயுமே ஆங்கில மொழியில தான் தோற்றலாம், அதுல நாங்க ஒன்றும் மாறிதான் செய்ய இயலாது. இப்போ தமிழ் மொழி எடுத்தோம்னா தமிழ் மொழி திறன், தமிழ் மொழி திறன் என்றது தமிழ் மொழியில தான் செய்ய போறோம்.
ஐக்யூ ஜிகேயும் நீங்கள் என்ன செய்யலாம், விரும்பினால் தமிழ் மொழியிலேயே செய்யலாம், அல்லது உங்களுக்கு எந்த மொழி செய்கிறது பொருத்தமாக இருக்குமோ அதில் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்ளை பண்ணும்போது ரொம்ப கவனமாக இதில் இருக்கணும். ஏனென்றால் ஒருபோதும் பிறகு என்ன செய்யாதுன்னா இந்த மொழி விடய மொழி தேர்வு செய்கிற மொழியிலிருந்து அவங்க மாற்றம் செய்ய மாட்டாங்க. ரைட். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எப்படி தேர்வு செய்வாங்கன்ற ஒரு விஷயத்தை கட்டாயமாக இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்திலையுமே கட்டாயம் நாற்பது வீதத்தை விட மேலதிகமான புள்ளிகள் பெறணும். நாற்பது வீதத்தை விட கூடுதலான அளவு புள்ளிகள் பெற்றுக்கொள்ளணும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. நாற்பது வீதத்தோட கூடுதலான புள்ளிகள் என்றது இப்போ உதாரணமா நூறு மார்க்ஸ்னா நாற்பது மார்க்ஸ், ஐம்பது மார்க்ஸை கொண்ட ஒரு பரீட்சைன்னா அதுக்கு இருபது மார்க்ஸ் மினிமம் நீங்க கட்டாயம் எடுக்கணும், ஒவ்வொரு பாடத்திலையும் இது இருக்கணும்னு சொல்றாங்க. அதே போல இது தகமை அடைந்தவர்கள், அதாவது இந்த பரீட்சையில வந்துட்டு தகுதி பெறக்கூடியவர்களுக்கான தகுதி தான் இதை சொல்றாங்க நாற்பது வீதம் என்று. ஆனா எல்லா பாடங்களையும் நாற்பது வீதங்களை பெற்றவர்கள் தகுதி பெற்றவர்களாக ஆவாங்க. இதுல இருந்து லோ காலேஜுக்கு அனுமதிப்பதற்காக இது என்னத்தை பார்ப்பாங்கன்னு சொன்னா ஜிகே அண்ட் ஐக்யூ என்ற இந்த ரெண்டு பாடங்கள்ல பெற்றுக்கொண்ட புள்ளிகள் எண்ணிக்கை தான் நீங்க லோ காலேஜுக்கு வந்துட்டு செலக்ட் பண்ணப்படுறதை தீர்மானிக்கும். அப்ப நாற்பது வீதம் எல்லா பாடங்களையும் பெற்றுக்கொண்டவர்களை தகுதி பெற்றவர்களாக எடுத்து என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா ஐக்யூலையும் ஜிகேலையும் நீங்க பெற்றுக்கொள்கின்ற புள்ளிகளை மட்டும் வச்சு கொண்டுதான் என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா மெரிட் ஆர்டர் பண்ணி அதுல இருந்து ஒரு முன்னுக்கு வர குறிப்பிட்ட எண்ணிக்கையான மாணவர்களை வந்துட்டு செலக்ட் பண்ண போறாங்க. ஸோ இது வந்துட்டு மிக முக்கியமான விஷயம், புதிய ஒரு மாற்றம். ஏற்கனவே வந்துட்டு நடந்த கட்டமைப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா லாங்குவேஜ் புள்ளிகள் எண்ணிக்கையும் என்ன செய்யணும்னா கவுண்ட் பண்ணப்பட்டது. ஆனா இப்போ வந்துட்டு லோ காலேஜுக்கு அனுமதிக்கிறதுக்கு லாங்குவேஜ் பேப்பருடைய புள்ளிகள் வந்து அது ஆங்கிலமோ தமிழோ சிங்களமோ கவுண்ட் பண்ணப்பட போறது இல்லை. அது வெறுமனே ஐக்கியூம் ஜிகே என்ற பாடங்கள்ல பெற்றுக்கொள்ற புள்ளிகள் அடிப்படையில் மட்டும்தான் நீங்க லோ காலேஜுக்கு அனுமதிக்கப்படுறது தீர்மானிக்கப்படும். ஸோ இதுக்கு பிறகு பரீட்சையில நீங்க தயாராகிற ஆட்களாக இருந்தால் நீங்க இந்த ஜிகே ஐக்கியூ என்ற பாடங்களை கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துறது என்னது கொஞ்சம் பிரயோசனமா இருக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா அடுத்த விடயமா சொல்லப்படுறது தான் இந்த பரீட்சையினுடைய கட்டணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ பரீட்சை கட்டணங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விடயங்கள் இதில் பரீட்சைக்காக கட்டணங்கள், கட்டண விஷயங்களா ரெண்டு கட்டணங்கள். ஒன்று பரீட்சை கட்டணங்கள் என்றது ஒரு விஷயம், அடுத்தது லோ காலேஜுக்கான கட்டணம் ஒன்று உண்டு. இந்த பரீட்சை கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பரீட்சை கட்டணம் கட்டணும். இது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த பரீட்சை கட்டணத்தை நீங்க கட்டினா அந்த பரீட்சை திணைக்களத்தால ஒரு இதொன்று உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா உங்களோட இமெயிலையோ உங்களோட ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவோ என்ன செய்வாங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று அனுப்புவாங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கட்டாயமாக நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது இது கொடுக்கணும். ஸோ இந்த விடயம் எப்படி இதை ஈஸியாக செஞ்சு வேணும்னா இதை வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ண போறதுனால கட்டாயமாக இதை கொடுக்க வேண்டியிருக்குது. ஸோ இதை வந்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதனுடைய செகண்ட் பார்ட்டில் நான் சொன்ன மாதிரி எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கும்போது இந்த விஷயங்கள் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அங்கே வந்து நான் வந்து உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சொல்லலாம்.
அப்போ ஆயிரத்தி இருநூறுவா பரீட்சை கட்டணம் செலுத்தணும். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் செலுத்தலாம். அதே போல் பேங்க் ஆஃப் சிலோனுடைய ஆன்லைன் பேங்கிங் சர்வீஸ் மூலமாகவும் நீங்கள் அதை செலுத்தலாம். அதே போல் இலங்கையினுடைய எந்த ஒரு இலங்கை வங்கி பேங்க் ஆஃப் சிலோனுடைய எந்த ஒரு பிரான்ச்லையும் போயிட்டு நீங்கள் என்ன இன் பர்சனாக நேரடியாக போயும் இதை செலுத்த முடியும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த விடயங்கள் நாங்கள் செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்துட்டு நீங்கள் எப்பயாச்சும் கூடுதலான அளவோ குறைவான அளவோ பணங்களை செலுத்துனீங்கன்னா சில நேரம் ஆயிரத்தி இருநூறுவா செலுத்து ஆயிரத்தி ஐநூறுரூவா செலுத்தினாலும் உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த விடயத்திலையும் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதே போல் சொல்லப்பட்ட மாதிரி அவங்க அந்த காசு கிடைக்க பெற்றால் எஸ்எம்எஸ் மூலமாகவோ இமெயில் மூலமாக உங்களுக்கு அதை அறிவிக்கப்படும் என்று சொல்றாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கட்டணம் ஒன்று இருக்குது, சட்டக்கல்லூரிக்குரிய கட்டணம் ஒன்று ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் நீங்க சட்டக்கல்லூரிக்கு நீங்க என்ன செய்யணும், இந்த இதுக்காக வந்துட்டு செலுத்தணும்னு சொல்லி. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். நீங்க ஆன்லைன்ல அப்ளிகேஷன் செய்யணும் என்றாலே முதல்ல இந்த பரீட்சை திணைக்களத்தினுடைய வெப்சைட்ல போயிட்டு நாங்கள் ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கு முதலே செய்ய வேண்டிய ஒரு வேலை தான் இந்த பரீட்சை திணைக்களத்துல காசை கட்டுறதுக்கு முதல்லாம் முதல் இந்த லா காலேஜுக்குரிய இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் காசை வந்து செலுத்தணும். ஏனென்றால் ஆன்லைன் அப்ளிகேஷன் செய்யும் போது கட கடைசியாக என்ன கேட்பாங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்பாங்க. அதாவது லா காலேஜுக்கு நீங்க கட்டின காசினுடைய அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்க கட்டாயம் சொல்ல வேண்டி இருக்கும், அங்க செலுத்தணும் சொல்லணும். அந்த ஆன்லைன்ல நீங்க சொல்லும்போது அதை பதிவிட வேண்டியிருக்கும். ஸோ ஏற்கனவே நீங்க இது என்ன செஞ்சிருக்கணும், அப்போ பரீட்சை திணை இந்த லோ காலேஜுக்கு வந்து இந்த காசை வந்து நீங்க செலுத்தி இருக்கணும். ஸோ இதை விஷயங்களை நான் சொல்ற மாதிரி செகண்ட் பார்ட்ல பார்த்து கொள்ளலாம். ஸோ பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹெச்என்பி ஹட்டன் நேஷனல் பேங்கினுடைய ஹல்ஸ்டப் பிரான்ச்சுக்கு வந்துட்டு அவங்க அந்த திரையில தெரிகிற உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் இலக்கம் டீட்டெயில்ஸ் தந்திருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அந்த காசு பன்னிரெண்டாயிரம் நீங்க அனுப்பணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பற்றுச்சீட்டை நீங்க கட்டாயமாக என்ன செய்யணும்னு சொன்னா entrance at S L L C dot A C dot L K, அதாவது நீங்க அதை திரையில பார்த்துக்கொள்ளலாம். அந்த மெயிலுக்கு நீங்க என்ன செய்யணும்னா அதனுடைய ஸ்லிப்பை நீங்க வந்துட்டு மெயிலுக்கு போடணும்னு சொல்றாங்க. Entrance at S L L C Sri Lanka law college at A C dot L K என்று சொல்லுகின்ற அந்த இமெயிலுக்கு நீங்க என்ன செய்யணும்டா அந்த பன்னெண்டாயிரம் செலுத்தினதுக்கான பற்றுச்சீட்டை அனுப்பி வைக்கணும் என்று சொல்றாங்க. அந்த பற்றுச்சீட்டை அனுப்பும்போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல உங்களோட இனிஷியலோட உங்களோட பேர் குறிப்பிடப்படணும், நேஷனல் ஐடென்டி கார்டு இலக்கம் சொல்லப்படணும், ஃபோன் நம்பரும் கட்டாயமாக குறிப்பிடப்படணும். இந்த மூன்றையும் போட்டு தான் நீங்க உங்களோட பற்றுச்சீட்டில் இந்த மூன்றையும் நீங்க எழுதணும். ஃபோன் நம்பர் இருக்கணும், அதே போல பார்த்தீங்கன்னா உங்களோட என்ஐசி நம்பர் இருக்கணும், அதே போல உங்களோட பேரு இனிஷியலோட இருக்கணும். இது இல்லாம வேறு ஆட்கள்கிட்ட பேர் நீங்க போட்டு இவர் தான் காசு கட்டணும் அவரோட பேரெல்லாம் போட்டு போட்டு அனுப்பினீங்கன்னு சொன்னா அது என்ன செய்யணும்னு சொன்னா என்னது அது சரி வராதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிதானே, விண்ணப்பத்தில் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க வேறு ஆட்கள பேரை அதில் குறிப்பிட்டா. சரிதானே. ஸோ அந்த விதத்தை நீங்கள் கட்டாயமாக அவங்களுக்கு இந்த விஷயங்களை குறிப்பிட்டு அந்த மெயிலுக்கு நீங்கள் அதை அப்ளை அந்த பற்றுச்சீட்டு அனுப்பணும். இதை எப்படி அனுப்பணும்னு நாங்கள் பிறகு பார்க்கலாம்.
அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சைக்குரிய அனுமதி அட்டை எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இதுக்குரிய அனுமதி அட்டையை பொறுத்த வரைக்கும் எல்லா விவரங்களும் இப்போ இந்த இதனுடைய க்ளோசிங் டேட் வரைக்கும் அனு அப்ளை பண்ணப்படுற எல்லா விண்ணப்பதாரிகளுடைய லிஸ்ட்டை வந்துட்டு பரீட்சை திணைக்களம் என்ன செய்யும்னா லோ காலேஜுக்கு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. லோ காலேஜ் தான் என்ன செய்வாங்கண்டா, இதுல வந்து ஆக்களை தெரிவு செய்யற விஷயம், இந்த பரீட்சைக்கான ஆக்களை வந்து அங்கீகாரம் கொடுக்குற அதிகாரம் லோ காலேஜுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. பரீட்சை திணைக்களம் என்ன செய்வாங்க, இவ்வளவு பேருடைய லிஸ்ட் வந்திருக்கின்ற விஷயங்களை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அது லோ காலேஜ் தான் என்ன செய்வாங்கன்னா அது அங்கீகரிக்கப்படுற ஆக்களுக்கு மட்டும்தான், லோ காலேஜ் யாரை அங்கீகரிக்குதோ, இவங்க பரீட்சை எழுதலாம்னு அங்கீகரிக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் என்ன செய்யலாம்னு சொன்னா அந்த அட்மிஷன் கார்டு, பரீட்சை எழுதுவதற்கான அனுமதி அட்டை வழங்கப்படும் நவம்பர் மாதம். இந்த விடயத்தை என்ன செய்யலாம்டா சொல்றாங்க. ஸோ அந்த அதிகாரம் லோ காலேஜ் மட்டும்தான் இருக்குதுண்டு. ஸோ இதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஊடாக மட்டும்தான் அது வந்துட்டு அனுப்பப்படும். இந்த உங்களுக்கு அட்மிஷன் கார்டு, எக்ஸாமுக்கான அட்மிஷன் கார்டும் உங்களுக்கு ஆன்லைன், நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ ஆன்லைனில் அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக தான் அனுப்பப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், அந்த நோட்டீஸ் உங்களுக்கு கிடைச்ச உடனே, இப்படி அது வெளியிடப்பட்டிருக்குதுன்னு கிடைச்ச உடனே நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு அது கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், பரீட்சை திணைக்களத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட பேர், அந்த அப்ளிகேஷன் பேர், அடையாள அட்டையில கொடுத்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் அதை வந்துட்டு பெற்றுக்கொள்ளலாம். அட்மிஷன் கார்ட்டை நீங்கள் என்ன செய்யலாம், லோ காலேஜ் இந்த பரீட்சை திணைக்களத்தின் மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. அந்த விடையும் சொல்ல. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆள் அடையாளம் உறுதி செய்யப்படணும். அந்த நீங்கள் அப்படி உங்களுக்கு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் தேசிய அடையாள அட்டை அல்லது டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் ஏதாச்சும் கொடுத்து நீங்கள் செய்யணும்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இப்படி இல்லாமல் என்ன செய்யணும்னா முக்கியமான விஷயம் சொல்லப்படுது என்னென்னா, இதுலையும் பரீட்சை மண்டபத்துக்குள்ளே போகிற நேரத்தில், எக்ஸாமுக்கு போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாய முகமும் ரெண்டு காதுகளும் வந்துட்டு விளங்குற மாதிரி தான் நீங்கள் எக்ஸாமுக்கு போகணும். இல்லைன்னா எக்ஸாம் ஹாலுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போகிறோன்னா கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யணும், இந்த முகத்தையும் அதே போல பார்த்தீங்கன்னா ரெண்டு காதுகளும் விளங்குற மாதிரி தான் போகணும்னு சொன்னாங்க. அதே போல பரீட்சை முடியும் வரைக்கும் முகத்தையும் ரெண்டு காதுகளையும் மூட முடியாதுன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விடயங்களை சொல்லியிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சில காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன காரணங்களுக்காக அவங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படலாம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்துல. ஸோ பிழையான விஷயங்களை விண்ணப்பம் ஃபுல் ஃபில் பண்ணுறது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு மூணு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது, ரெண்டு மூணு அப்ளிகேஷன் போடுறது, ஒரு ஆள் ஒன்று போடாமல் ரெண்டு மூணு போடுறது, இப்படியான சந்தர்ப்பங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வகையில் லா காலேஜுக்கு அனுப்பின அந்த பற்றுச்சீட்டை வந்து நீங்கள் மெயில் மூலமாக அதை அனுப்பாமல் விட்டாலும் வந்துட்டு உங்களை என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களை ரிஜெக்ட் பண்ணப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டக்கல்லூரி என்ன செய்வாங்கன்னா உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை வந்து சில நேரம் கேட்கலாம் செக் பண்ணுறதுக்காக. அப்படி கேட்டு நீங்கள் கொடுக்காம விட்டீங்கன்னு சொன்னால் இந்த நேரத்துல அப்போ நீங்கள் ஏற்கனவே என்ன செய்யணும், இந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கொள்றது, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வச்சுக்கொள்றது நல்ல. வேண்டாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை சில நேரம் லோ காலேஜ் கேட்டுச்சுன்னா நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று சொல்கிறாங்க. அப்படி கொடுக்கலன்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்படும்ன்றாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லப்படுற கல்வி தகமைகள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் என்ன செய்வாங்கண்டா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தகமைகள் வேறு தகமைகளுக்கு அப்ளை பண்ணுறவங்க லோ காலேஜில் அனுமதியை பெறாமல் தங்கள்கிட்ட இருக்கிற தகமைகள்லாம் போட்டுக்கொண்டு அப்ளை பண்ணாங்கன்னா அதுவும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்கிறாங்க. அதே போல சொன்ன மாதிரியே எனது இந்த பரீட்சை கட்டணம் ஒருபோதும் என்ன செய்யலாம் எந்த ஒரு காரணத்தாலும் திரும்ப செலுத்தப்பட மாட்டாதுன்ற விஷயம் சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ சரியான தகவல்களை வழங்கணும். பிழையான தகவல்களை வழங்கி ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷனை செய்கிறது என்னென்னும் அது வந்துட்டு அவங்களோட தகமையை வந்து இழக்க செய்யும் என்று சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் இந்த பரீட்சைக்கான விண்ணப்பத்தை செய்யும் போது கவனிக்க வேண்டிய விடயங்களாக இருக்குது. ஸோ இந்த விடயங்களை கவனிச்சுத்தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் அந்த விண்ணப்பம் செய்ய போறீங்க, செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். புதிய சிலபஸ் முறை என்ன, அந்த புதிய சிலபஸ் முறையில் நீங்கள் எப்படி லோ காலேஜுக்கு தேர்ந்து செய்ய தேர்வு செய்யப்பட போறீங்க, அந்த ஐக்யூஜிகே என்ற பாடங்களில் வச்சு தான் நீங்கள் தேர்வு செய்யப்பட போறீங்க விஷயங்களை நீங்கள் விளங்கணும். ஸோ இதான் என்னன்னா பொதுவாக இந்த லோ காலேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சைக்கு தேர்வு செய்வதற்கான அந்த அந்த நுழைவு பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான சொல்லப்படுற பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குது. அடுத்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலாம்னா இந்த பரீட்சைக்கு எப்படி அப்ளை பண்றதுன்ற விஷயத்தை நாங்கள் வந்து பார்க்கலாம்.